வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான, மகிழ்ச்சியான மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கைக்கான ரகசியங்களை தேடும் நமது மற்றொரு பயணத்திற்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று என் மனதிற்கு மிக நெருக்கமான ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன். இது நான் தனிப்பட்ட முறையில் அனுபவித்து உணர்ந்த ஒன்று மற்றும் உங்கள் வாழ்க்கையின் தரத்தையே முற்றிலுமாக மாற்றியமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒன்று. நாம் பெரும்பாலும் நமது காலை நேர நடைமுறைகள், மார்னிங் ரொட்டீன்ஸ், நமது உணவு முறை, உடற்பயிற்சிகள் மற்றும் நமது வேலையில் எப்படி அதிக கவனத்துடன் இருப்பதையே பற்றி யோசிப்பதிலேயே அதிக நேரத்தை செலவிடுகிறோம். ஆனால் நமது நாளின் மிக முக்கியமான பகுதியை நாம் அடிக்கடி புறக்கணித்து விடுகிறோம். அதுதான் நாம் தூங்கச் செல்வதற்கு சற்று முன்பு இருக்கும் நேரம். நண்பர்களே, நீங்கள் நிச்சயம் கவனித்திருப்பீர்கள், சில சமயங்களில் எட்டு அல்லது ஒன்பது மணி நேரம் தூங்கிய பிறகும் கூட காலையில் எழும்போது மிகவும் சோர்வாகவும் மந்தமாகவும் எந்தவித உற்சாகமும் இல்லாமலும் உணர்வீர்கள். உங்கள் உடலின் பேட்டரி இன்னும் முழுமையாக சார்ஜ் ஆகாதது போலவே தோன்றும். இது ஏன் நடக்கிறது தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் எவ்வளவு நேரம் தூங்குகிறீர்கள் என்பதை விட உங்கள் தூக்கத்தின் தரம், குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப், மிக மிக முக்கியம். இன்று ஆயுர்வேதத்திலிருந்து ஒரு எளிய பழமையான பழக்கத்தை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இது படுக்கைக்கு செல்வதற்கு முன் உங்கள் நேரத்தில் வெறும் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் மட்டுமே எடுக்கும். ஆனால் அது தரும் முடிவுகள் முற்றிலும் மந்திரம் போன்றது. இன்றிரவு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்தால் நாளை காலை நீங்கள் முற்றிலும் புதிய மனிதராக புத்துணர்ச்சியுடன் எழுவீர்கள் என்று நான் உறுதியளிக்கிறேன். உங்கள் உடலை குணப்படுத்தும், மனதை அமைதிப்படுத்தும், கண் பார்வையை மேம்படுத்தும் மற்றும் ஒரு குழந்தையைப் போல ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை தரும் ஒரு பயிற்சியை பற்றி தான் நாம் பேசப்போகிறோம். எனவே வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை ஒரு கப் மூலிகை தேநீரை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையையே மாற்றக்கூடிய இந்த தலைப்பிற்குள் ஆழமாக செல்வோம். முதலில் பிரச்சனையை புரிந்து கொள்வோம். இன்றைய அவசர உலகில் நமது மிகப்பெரிய எதிரி மன அழுத்தம் மற்றும் அதிகப்படியான தூண்டுதல்கள். நாம் மொபைல் மற்றும் லேப்டாப் திரைகளை பார்க்கிறோம், டிராஃபிக் சத்தங்களை கேட்கிறோம், அலுவலக மின்னஞ்சல்களை ப்ராசஸ் செய்கிறோம், எதிர்காலத்தை பற்றி தொடர்ந்து யோசித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆயுர்வேதத்தில் இந்த நிலையான ஓட்டமும் பதட்டமும் வாத தோஷம் உடன் இணைக்கப்பட்டுள்ளன. உடலில் வாதம் அதிகரிக்கும் போது உங்கள் மனம் அமைதி இழந்து தவிக்கிறது. நீங்கள் எப்போதாவது படுக்கையில் படுத்து கண்களை மூடியிருப்பீர்கள், ஆனால் உங்கள் மனம் ஒரு மராத்தான் ஓடிக்கொண்டிருப்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? இன்று என்ன நடந்தது, நாளை என்ன செய்ய வேண்டும், அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு யாரோ ஒருவரிடம் பேசிய ஒரு சங்கடமான உரையாடல் என தேவையில்லாத பல விஷயங்களை மனம் யோசித்துக் கொண்டே இருக்கும். இது உடலில் அதிகப்படியான வாதம் இருப்பதன் அறிகுறியாகும். உங்கள் உடல் படுக்கையில் இருக்கிறது, ஆனால் உங்கள் நரம்பு மண்டலம் இன்னும் ஒரு ட்ரெட்மில்லில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்குதான் பெரும்பாலான உடல்நல பிரச்சனைகள் தொடங்குகின்றன.
நீங்கள் ஆழ்ந்து தூங்காதபோது உங்கள் உடலால் தன்னைத்தானே சரி செய்ய முடியாது. உங்கள் செரிமானம் பாதிக்கப்படும், உங்கள் சருமம் பொலிவிழந்து காணப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், மேலும் நீங்கள் மிக வேகமாக வயதாவதைப் போல தோன்றுவீர்கள். நீங்கள் தூக்க மாத்திரைகளை முயற்சி செய்யலாம், ஆனால் அவை உங்களை மயக்கமடையச் செய்யுமே தவிர இயற்கையான தூக்கத்தை தராது. நமக்கு தேவை மூளையின் ஃபைட் ஆர் ஃப்ளைட், பயம் அல்லது சண்டை மோடை அணைத்துவிட்டு ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட், ஓய்வு மற்றும் செரிமானம் மோடை ஆன் செய்யும் ஒரு இயற்கையான தீர்வு. அந்த சுவிட்ச் என் நண்பர்களே உங்கள் காலடிகளில்தான் இருக்கிறது. ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். அமைதியான மனம் மற்றும் ஆரோக்கியமான உடலுக்கான ரகசியம் உங்கள் பாதங்களில் மறைந்துள்ளது. நான் பேசும் இந்த பயிற்சிக்கு ஆயுர்வேதத்தில் பாதபியங்கா என்று பெயர். பாதா என்றால் பாதம், அபியங்கம் என்றால் எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்வது என்று பொருள். கேட்பதற்கே மிகவும் எளிமையாக இருக்கிறதல்லவா? என் பாதங்களை மசாஜ் செய்வதால் என் வாழ்க்கை எப்படி மாறும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்த பழமையான ஞானத்தின் சக்தியை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நம் கால்கள் நடப்பதற்கு மட்டுமல்ல, அவை நம் ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தின் அடித்தளம். ஆயுர்வேதம் மற்றும் நவீன ரிஃப்ளெக்ஸாலஜி படி நமது பாதங்களில் ஆயிரக்கணக்கான நரம்பு முடிவுகள் உள்ளன. அவை நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புடனும் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளன. உங்கள் பாதங்கள் உங்கள் முழு உடல் அமைப்பின் வரைபடம் போன்றவை. உங்கள் பாதத்தின் மையத்தில் ஒரு குறிப்பிட்ட புள்ளியுள்ளது. இது உங்கள் சோலார் பிளெக்சஸ் மற்றும் உங்கள் மன அழுத்த நிலைகளுடன் இணைகிறது. உங்கள் கால் விரல்களில் உங்கள் கண்கள் மற்றும் மூளையுடன் இணைக்கும் புள்ளிகள் உள்ளன. வெதுவெதுப்பான எண்ணெய் மற்றும் லேசான அழுத்தத்துடன் இந்த புள்ளிகளை நீங்கள் தூண்டும்போது அடிப்படையில் உங்கள் முழு உடலுக்கும் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், இது ஓய்வெடுக்கும் நேரம், இது குணமடையும் நேரம் என்ற சமிகையை அனுப்புகிறீர்கள். இது ஏன் இவ்வளவு திறம்பட செயல்படுகிறது என்பதன் பின்னால் உள்ள அறிவியலை பற்றி பேசுவோம். நீங்கள் உங்கள் பாதங்களை மசாஜ் செய்யும் போது நீங்கள் வேகஸ் நரம்பை தூண்டுகிறீர்கள். வேகஸ் நரம்பு என்பது உங்கள் உடலின் மிக நீளமான நரம்பு. இது உங்கள் பாராசிம்பதெடிக் நரம்பு மண்டலத்தை கட்டுப்படுத்துகிறது. இதுதான் ஓய்வெடுப்பதற்கு பொறுப்பான அமைப்பு. நீங்கள் உங்கள் பாதங்களை தேய்க்க தொடங்கிய உடனேயே உங்கள் இதய துடிப்பு குறைகிறது, உங்கள் இரத்த அழுத்தம் சீராகிறது, மேலும் மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோலின் அளவு குறையத் தொடங்குகிறது. அதே நேரத்தில் உங்கள் மூளை செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற நன்றாக உணர வைக்கும் ஹார்மோன்களை வெளியிடுகிறது. இந்த மாற்றம்தான் நீங்கள் ஆழ்ந்த கனவில்லாத தூக்கத்திற்கு செல்ல உதவுகிறது. மேலும் ஆயுர்வேதத்தில் நமது தலை நெருப்பு அல்லது வெப்பத்தின் மையமாக கருதப்படுகிறது. ஏனெனில் நாம் நம் கண்களையும் மூளையையும் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அந்த வெப்பம் தலையில் தேங்கி தலைவலி, முடி உதிர்தல் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. பாதங்கள் இதற்கு நேர் எதிரானது. பாதங்களை மசாஜ் செய்வதன் மூலம் அந்த அதிகப்படியான வெப்பத்தை நீங்கள் கீழ்நோக்கி இழுக்கிறீர்கள் மற்றும் உங்கள் உடலில் ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறீர்கள். இது ஒரு எலக்ட்ரிக்கல் வயரை எர்த்திங் செய்வது போன்றது. நீங்கள் நிம்மதியாக தூங்க உங்கள் ஆற்றலை தரையிறக்குகிறீர்கள்.
இப்போது நடைமுறை விவரங்களை பார்ப்போம். இதை சரியாக எப்படி செய்வது? இதற்கு நீங்கள் ஸ்பாவிற்கு செல்லவோ அல்லது ஒரு தெரபிஸ்டை நியமிக்கவோ தேவையில்லை. தினமும் இரவு உங்கள் படுக்கையில் அமர்ந்து நீங்களே இதை செய்யலாம். முதல் படி சரியான எண்ணெயை தேர்ந்தெடுப்பது. இது மிகவும் முக்கியமானது, ஏனென்றால் வெவ்வேறு எண்ணெய்கள் வெவ்வேறு குணங்களை கொண்டுள்ளன. உங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருந்தால் அல்லது சீக்கிரம் கோபம் வருபவர் என்றால் அல்லது கண்களில் எரிச்சல் உணர்வு இருந்தால் நீங்கள் நெய், குறிப்பாக நாட்டு மாட்டு நெய் பயன்படுத்த வேண்டும். நெய் மிகவும் குளிர்ச்சியானது மற்றும் கண் பார்வை மற்றும் புத்திசாலித்தனத்தை மேம்படுத்த சிறந்தது என்று கருதப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் நீங்கள் நெய்யை கொண்டு பாதங்களை மசாஜ் செய்தால் உங்களுக்கு கண்ணாடி தேவைப்படாது. மேலும் வயதான காலம் வரை உங்கள் நினைவாற்றல் கூர்மையாக இருக்கும் என்று ஒரு பழமொழி உண்டு. நீங்கள் எளிதில் குளிர்ச்சியடையும் நபராக இருந்தால், வறண்ட சருமம் இருந்தால் அல்லது மூட்டு வலியால் அவதிப்படுபவர் என்றால் நல்லெண்ணெய் செசாம் ஆயில் உங்களுக்கு சிறந்தது. நல்லெண்ணெய் கனமானது, வெப்பமானது மற்றும் உடலை நன்கு தளர்த்தக்கூடியது. இது பதட்டம் மற்றும் வாத தோஷத்தை அமைதிப்படுத்த சிறந்தது. குளிர்காலமாக இருந்தால் கடுகு எண்ணெய் வெப்பத்தை உருவாக்கும் என்பதால் அதையும் பயன்படுத்தலாம். மேலும் நீங்கள் நடுநிலையான மற்றும் நிதானமான ஒன்றை விரும்பினால் தேங்காய் எண்ணெய் ஒரு சிறந்த வழி. குறிப்பாக கோடை காலத்தில் இதை பயன்படுத்தலாம். இன்றிரவு முதல் நீங்கள் பின்பற்ற வேண்டிய படிப்படியான செயல்முறை இதோ. நீங்கள் தூங்குவதற்கு திட்டமிடுவதற்கு பதினைந்து முதல் முப்பது நிமிடங்களுக்கு முன் இதை செய்வது சிறந்தது. முதலில் உங்கள் கால்களை வெதுவெதுப்பான நீரில் கழுவி துடைக்கவும். சுகாதாரம் முக்கியம், ஏனென்றால் பகல் முழுவதிலுமான அழுக்கை நீங்கள் படுக்கைக்கு கொண்டு வர விரும்ப மாட்டீர்கள். இப்போது நீங்கள் தேர்ந்தெடுத்த எண்ணெயை ஒரு சிறிய கிண்ணத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். எண்ணெயை லேசாக சூடுபடுத்துவது மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. சூடான நீரில் ஒரு பெரிய கிண்ணத்தை வைத்து அதற்குள் எண்ணெயுள்ள சிறிய கிண்ணத்தை வைப்பதன் மூலம் இதை செய்யலாம். குளிர்ந்த எண்ணெயை விட சூடான எண்ணெய் சருமத்தில் ஆழமாக ஊடுருவி நம்ப முடியாத அளவிற்கு இதமாக இருக்கும். உங்கள் படுக்கையில் சம்மணமிட்டோ அல்லது கால்களை நீட்டியோ உங்களுக்கு எது வசதியாக இருக்கிறதோ அப்படி அமருங்கள். உங்கள் படுக்கை விரிப்பிகளில் எண்ணெய் படாமல் இருக்க உங்கள் கால்களுக்கு கீழே ஒரு பழைய துண்டை விரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளங்கையில் சிறிது வெதுவெதுப்பான எண்ணெயை ஊற்றி வெப்பத்தை உருவாக்க இரண்டு கைகளையும் ஒன்றாக தேய்க்கவும். ஒரு காலிலிருந்து தொடங்குங்கள். கணுக்கால் வரை கால் முழுவதும் எண்ணெயை தடவவும். உங்கள் பெருவிரல்களால் பாதத்தின் அடிப்பகுதியை மசாஜ் செய்வதன் மூலம் தொடங்கவும். குதிகாலிலிருந்து கால் விரல்களை நோக்கி நீண்ட உறுதியான அழுத்தத்துடன் தேய்க்கவும். நல்ல அழுத்தம் கொடுக்கவும். சில இடங்களில் லேசாக வலிக்கலாம், பரவாயில்லை, அவைதான் டென்ஷன் பாயிண்ட்ஸ். பாதத்தின் மேடான பகுதி மற்றும் குதிகால் ஆகியவற்றை மசாஜ் செய்ய சிறிது நேரம் செலவிடுங்கள். பின்னர் கால் விரல்களுக்கு செல்லுங்கள். ஒவ்வொரு கால் விரலையும் தனித்தனியாக மசாஜ் செய்யவும். அவற்றை மெதுவாக இழுத்து லேசாக திருக்கி கால் விரல்களுக்கு இடையேயுள்ள இடைவெளியை மசாஜ் செய்யவும். இது மிகவும் நிதானமாக இருக்கும். பாதத்தின் மேல் பகுதி மற்றும் கணுக்கால்களை மறக்காதீர்கள். கணுக்கால் எலும்பை சுற்றி வட்ட வடிவில் மசாஜ் செய்யவும். ஒரு காலுக்கு இந்த முழு செயல்முறையும் சுமார் மூன்று முதல் ஐந்து நிமிடங்கள் வரை இருக்க வேண்டும். பின்னர் மற்ற காலுக்கும் அதே அன்பையும் அக்கறையையும் காட்டுங்கள்.
நீங்கள் இதை செய்யும்போது உங்கள் சுவாசத்தை மெதுவாகவும் ஆழமாகவும் வைத்திருக்க முயற்சிக்கவும். தொடுதல் உணர்வின் மீது முழு கவனத்தையும் செலுத்துங்கள். இந்த நினைவாற்றல் மைண்ட்ஃபுல்னஸ் பலன்களை இன்னும் அதிகரிக்கிறது. நீங்கள் முடித்ததும் உங்கள் படுக்கை விரிப்புகளை பாதுகாக்க பழைய தளர்வான பருத்தி சாக்ஸ், காட்டன் சாக்ஸ் அணிந்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் விரும்பினால் ஒரு டிஷ்யூ பேப்பரால் அதிகப்படியான எண்ணெயை துடைக்கலாம். ஆனால் சருமத்தில் ஒரு மெல்லிய எண்ணெய் படலம் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இதை செய்யத் தொடங்கிய ஒரு வாரத்திற்குள் நீங்கள் காணத் தொடங்கும் மந்திர பலன்களை பற்றி சொல்கிறேன். முதல் மற்றும் மிக தெளிவான நன்மை உங்கள் தூக்கத்தின் தரம். நீங்கள் மிக வேகமாக தூங்குவதை காண்பீர்கள். நீங்கள் மிக வேகமாக தூங்குவதை காண்பீர்கள். நீங்கள் படுக்கையில் புரண்டு படுத்துக் கொண்டிருக்க மாட்டீர்கள். காலையில் எழும்போது புத்துணர்ச்சியுடன் உணர்வீர்கள். ஆனால் நன்மைகள் தூக்கத்தையும் தாண்டி செல்கின்றன. இந்த பயிற்சி உங்கள் கண்களுக்கு நம்ப முடியாதது. ஆயுர்வேதத்தில் பாதங்களின் அடிப்பகுதியை கண்களுடன் இணைக்கும் நேரடி ஆற்றல் சானல் உள்ளது. இந்த ஃபுட் மசாஜ் தொடர்ந்து செய்வதன் மூலம் கண் பார்வை மேம்பட்டதாகவும், கண் சோர்வு குறைந்ததாகவும், கண்களுக்கு கீழே உள்ள கருவளையங்கள் மறைந்து விட்டதாகவும் பலர் கூறியுள்ளனர். நீங்கள் நாள் முழுவதும் கணினியில் வேலை செய்பவராக இருந்தால் இது உங்களுக்கு மிக அவசியமான ஒன்று. இது உங்கள் செரிமானத்திற்கும் அற்புதமானது. பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் செயல்படுவதால் நீங்கள் தூங்கும்போது உங்கள் உடல் உணவை சிறப்பாக செரிக்கிறது. மலச்சிக்கல் அல்லது வாயு தொல்லையால் அவதிப்படுபவர்கள் இந்த பயிற்சியின் மூலம் பெரும்பாலும் நிவாரணம் பெறுகிறார்கள். மற்றொரு பெரிய நன்மை உங்கள் கால்கள் மற்றும் முழங்கால்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் வேலைக்காக நாள் முழுவதும் நின்று கொண்டிருந்தால் அல்லது நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால் உங்கள் கால்கள் உங்கள் முழு உடலின் எடையையும் சுமக்கின்றன. இந்த மசாஜ் கீழ் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, நரம்பு சுருட்டல் வராமல் தடுக்கிறது மற்றும் முழங்கால்கள் மற்றும் கெண்டைக்கால்களில் வலியை போக்குகிறது. இது உங்கள் பாதங்களை மென்மையாகவும் அழகாகவும் வைத்திருக்கிறது. இனி குதிகால் வெடிப்பு அல்லது வறண்ட சருமம் இருக்காது. ஆனால் உடல் ரீதியான நன்மைகளை விட இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு மனமாற்றமாகும். உங்கள் சொந்த கால்களை தொடும் இந்த செயல் சுய அன்பின் ஒரு வடிவமாகும். நாம் அடிக்கடி நம் கால்களை புறக்கணிக்கிறோம். நாள் முழுவதும் அவற்றை ஷூக்களுக்குள் மறைத்து வைக்கிறோம். உங்கள் முழு எடையையும் தாங்கும் உங்கள் உடலின் ஒரு பகுதியை பராமரிக்க நீங்கள் பத்து நிமிடங்கள் செலவிடும்போது உங்கள் உடலுடன் நன்றி உணர்வுடன் கூடிய ஒரு உறவை உருவாக்குகிறீர்கள். இது உங்களை நிலைப்படுத்துகிறது. இது உங்களை பாதுகாப்பாக உணர வைக்கிறது. இது பதட்டத்தையும் பயத்தையும் நீக்குகிறது. கடுமையான தூக்கமின்மையால் அவதிப்பட்ட என் நண்பர் ஒருவரின் கதை எனக்கு நினைவிருக்கிறது. அவர் ஒரு கார்ப்பரேட் நிர்வாகி, அதிக மன அழுத்தம், எப்போதும் போனில் இருப்பார். விலையுயர்ந்த தலையணைகள், ஒயிட் நாய்ஸ் மெஷின்கள், சப்ளிமெண்ட்ஸ் என எல்லாவற்றையும் முயற்சித்தார். ஆனால் எதுவும் நீண்ட காலத்திற்கு வேலை செய்யவில்லை. அவர் மிகவும் சோர்ந்து போய் என்னிடம் வந்தார். நான் அவருக்கு இந்த எளிய பாதப்பியங்க முறையை பரிந்துரைத்தேன். ஆரம்பத்தில் அவர் சிரித்தார். என் காலில் எண்ணெய் தேய்ப்பதால் என் மூளை எப்படி சரியாகும் என்று கேட்டார். ஆனால் அவர் வேறு வழியின்றி அதை முயற்சி செய்ய ஒப்புக்கொண்டார்.
அவர் வெதுவெதுப்பான நல்லெண்ணெயை பயன்படுத்தினார். மூன்று நாட்களுக்கு பிறகு அவர் என்னை அழைத்தார். அவர் குரலே வித்தியாசமாக இருந்தது. பல வருடங்களில் முதன்முறையாக நடுவில் விழிக்காமல் இரவு முழுவதும் தூங்கியதாக சொன்னார். அவர் தன் கால்களை மசாஜ் செய்யும்போது ஒரு அமைதி தன்னை ஆட்கொள்வதை உணர்ந்ததாக சொன்னார். இன்று இரண்டு வருடங்களாகிவிட்டது. அவர் ஒரு இரவு கூட அதை தவறவிட்டதில்லை. அது அவருக்கு ஒரு நங்கூரம், ஆங்கர் போன்றது என்று அவர் கூறுகிறார். அவர் நாள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அந்த பத்து நிமிடங்கள் அவரை மீண்டும் தனக்குள் கொண்டு வருகிறது. இருப்பினும் சிறந்த முடிவுகளை பெற நீங்கள் இதனுடன் வேறு சில சிறிய பழக்க வழக்கங்களையும் இணைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் கால்களை மசாஜ் செய்துவிட்டு பின்னர் இன்னும் ஒரு மணி நேரம் உங்கள் போனை பார்த்து கொண்டிருக்க முடியாது. அது செய்த நல்ல வேலைகள் அனைத்தையும் அழித்துவிடும். இந்த மசாஜை நீங்கள் செய்யும் கடைசி விஷயமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஒரு சடங்காக உருவாக்குங்கள். படுக்கைக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் உங்கள் அறையில் விளக்குகளின் வெளிச்சத்தை குறைக்கவும். பிரகாசமான விளக்குகள் உங்கள் மூளையை இன்னும் பகல் என்று நினைக்க வைத்து தூக்க ஹார்மோனான மெலட்டோனின் உற்பத்தியை நிறுத்துகின்றன. முடிந்தால் உங்கள் வைஃபையை ஆஃப் செய்யவும். உங்கள் போனை மற்றொரு அறையில் அல்லது குறைந்தபட்சம் உங்கள் படுக்கையிலிருந்து வெகு தொலைவில் வைக்கவும். கதிர்வீச்சு மற்றும் நோட்டிபிகேஷன்களை சரிபார்க்கும் தூண்டுதல் ஆகும். உங்கள் ஃபுட் மசாஜுக்கு பிறகு நீங்கள் சந்திர பேதனா அல்லது இடது நாசி சுவாசம் என்ற எளிய சுவாச பயிற்சியை செய்யலாம். உங்கள் வலது நாசியை மூக்குத்துவாரமா உங்கள் கட்டை விரலால் மூடி இடது நாசி வழியாக மட்டுமே சுவாசிக்கவும் மற்றும் வெளிவிடவும். நம் உடலின் இடது பக்கம் சந்திரன் குளிர்ச்சியான ஆற்றல் மற்றும் தளர்வு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. மசாஜ் செய்த பிறகு வெறும் இரண்டு நிமிடங்கள் இதை செய்வது உங்களை ஒரு ஆனந்தமான தூக்கத்தில் ஆழ்த்தும். மேலும் நீங்கள் எப்போது இரவு உணவு சாப்பிடுகிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் இரவு பத்து மணிக்கு ஒரு கனமான உணவை சாப்பிட்டுவிட்டு பதினோரு மணிக்கு படுக்கைக்கு சென்றால் அந்த உணவை செரிக்க உங்கள் உடல் போராடிக் கொண்டிருக்கும். எல்லா ஆற்றலும் வயிற்றுக்கு போகும். சதால் உங்கள் தூக்கம் ஆழமற்றதாக இருக்கும். நீங்கள் தூங்குவதற்கு குறைந்தது மூன்று மணி நேரத்திற்கு முன்பே சாப்பிட முயற்சிக்கவும். உங்கள் வயிறு காலியாகவும் இலகுவாகவும் இருக்கட்டும். படுக்கைக்கு முன் பசித்தால் ஒரு கப் வெதுவெதுப்பான மஞ்சள் பால் குடிக்கலாம். இதுவும் ஒரு சிறந்த தூக்க மருந்து. ஆனால் இரவில் தாமதமாக கனமான தானியங்கள் மற்றும் மசாலா பொருட்களை தவிர்ப்பது முக்கியம். சீக்கிரம் இரவு உணவு, ஸ்கிரீன் டைம் தவிர்ப்பது, வெதுவெதுப்பான ஃபுட் மசாஜ் மற்றும் இடது நாசி சுவாசம் ஆகியவற்றை நீங்கள் இணைக்கும்போது ஆரோக்கியத்திற்கான சரியான கலவையை நீங்கள் உருவாக்கியுள்ளீர்கள். இயற்கையின் தாளத்துடன் உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் சீரமைக்கிறீர்கள். நண்பர்களே, உங்களில் சிலர் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். இது கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, ஆனால் இரவில் நான் மிகவும் களைப்பாக இருக்கிறேன். நான் படுக்கையில் விழுந்தால் போதும் என்று நினைக்கிறேன். உட்கார்ந்து என் கால்களை மசாஜ் செய்யும் அளவுக்கு எனக்கு ஆற்றல் இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அந்த உணர்வை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த களைப்பு ஆனால் தூக்கமின்மை, டயர்ட் பட் வயர்ட் உணர்வுதான் உங்களுக்கு இது தேவை என்பதற்கான காரணம்.
இது ஒரு முதலீடு. இந்த பத்து நிமிடங்களை நீங்கள் முதலீடு செய்தால் அடுத்த நாள் பல மணி நேர உயர் ஆற்றல் மற்றும் உற்பத்தி திறனை திரும்பப் பெறுவீர்கள். இது நேரச் செலவு அல்ல, இது ஆற்றல் சேமிப்பு. சிறிதாக தொடங்குங்கள். நீங்கள் சரியான இருபது நிமிட மசாஜ் செய்ய வேண்டியதில்லை. ஒவ்வொரு காலிலும் வெறும் இரண்டு நிமிடங்கள் செய்யுங்கள். எண்ணெயை தேய்த்து கால் விரல்களை பிடித்து விடுங்கள். அந்த சிறிய விஷயம் கூட உங்கள் உடலை ஷட் டவுன் செய்ய சமிக்ஞை செய்யும். நீங்கள் நன்மைகளை உணரத் தொடங்கியதும் தானாகவே நீண்ட நேரம் செய்ய விரும்புவீர்கள். இது உங்கள் நாளின் சிறந்த பகுதியாக மாறும். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முன்னெச்சரிக்கைகளும் உள்ளன. கனமான உணவை சாப்பிட்ட உடனேயே இதை செய்யாதீர்கள். குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் காத்திருங்கள். அதனால்தான் சீக்கிரம் இரவு உணவு சாப்பிடுவது உதவுகிறது. உங்களுக்கு காய்ச்சல், கடுமையான அஜீரணம் அல்லது அதிக சளியுடன் கூடிய ஜலதோஷம் இருந்தால் நீங்கள் கனமான எண்ணெய்களை தவிர்த்துவிட்டு வெறும் கைகளால் மசாஜ், ட்ரை மசாஜ் செய்யலாம் அல்லது கடுகு போன்ற மிக லேசான எண்ணெயை பயன்படுத்தலாம். மேலும் பெண்களுக்கு உங்கள் மாதவிடாய் சுழற்சியின் போது உங்கள் உடலை கேளுங்கள். நீங்கள் செய்ய விரும்பினால் மெதுவாக செய்யுங்கள். ஆனால் அதிக உதிரப்போக்கு உள்ள நாட்களில் கீழ்நோக்கிய ஆற்றல் ஓட்டத்தை அதிகம் தொந்தரவு செய்யாமல் இருக்க ஆழமான அழுத்தத்துடன் மசாஜ் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் பொதுவாக குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இந்த பயிற்சி பாதுகாப்பானது. உண்மையில் உங்களுக்கு துருதுருவென இருக்கும் ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைகள் இருந்து அவர்கள் சரியான நேரத்தில் தூங்கவில்லை என்றால் அவர்களின் கால்களை மசாஜ் செய்து பாருங்கள். அவர்கள் உடனடியாக அமைதியாகி நன்றாக தூங்குவார்கள். இது பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையே ஒரு அழகான பிணைப்பு நடவடிக்கையாகவும் இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை ஒரு வங்கிக் கணக்காக நினைத்து பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் மன அழுத்தம் இந்த கணக்கிலிருந்து பணத்தை எடுக்கிறது. மாசுபாடு, மோசமான உணவு மற்றும் பதட்டம் ஆகியவை பணத்தை எடுக்கின்றன. பணத்தை திரும்ப டெபாசிட் செய்வதற்கான ஒரே வழி தூக்கம் மட்டுமே. ஆனால் உங்கள் தூக்கம் மோசமாக இருந்தால் நீங்கள் போதுமான டெபாசிட்களை செய்யவில்லை என்று அர்த்தம். இறுதியில் நீங்கள் திவாலாகி விடுவீர்கள். அந்த திவால் நிலை சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு போன்ற நாள்பட்ட நோய்களாக வெளிப்படுகிறது. பாதபியங்கம் என்பது அதிக வட்டி தரும் டெபாசிட் திட்டம் போன்றது. இது உங்கள் தூக்கத்தில் மதிப்பை அதிகப்படுத்துகிறது. படுக்கையில் நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் ஆழ்ந்த பழுதுபார்ப்பு மற்றும் புத்துணர்ச்சிக்காக பயன்படுத்தப்படுவதை இது உறுதி செய்கிறது. மகிழ்ச்சியாக எழும் தகுதி உங்களுக்கு இருக்கிறது. பிரகாசிக்கும் கண்கள் மற்றும் ஜொலிக்கும் சருமத்தை பெற உங்களுக்கு தகுதி இருக்கிறது. தெளிவான மற்றும் கவனமிக்க மனதை கொண்டிருக்க உங்களுக்கு தகுதி இருக்கிறது. இவை அனைத்தும் உங்கள் கைக்கட்டும் தூரத்தில், சொல்லப்போனால் உங்கள் காலடியில் உள்ளன. எனவே உங்களுக்கான எனது சவால் இதோ. இதை வெறும் இருபத்தி ஓரு நாட்களுக்கு முயற்சி செய்யும்படி நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்க இருபத்தி ஓரு நாட்கள் ஆகும் என்று சொல்வார்கள். இன்றே உங்களுக்காக உறுதியளிக்கவும். கடைக்கு சென்று ஒரு பாட்டில் தரமான செக்கு எண்ணெய் வாங்குங்கள் அல்லது வீட்டிலேயே கொஞ்சம் நெய் செய்யுங்கள். மறந்துவிடாமல் இருக்க உங்கள் படுக்கையறை மேஜையில் அதை வையுங்கள். உங்கள் போனில் ஒரு ரிமைண்டர் போடுங்கள்.
இன்றிரவு டிவியை அணைத்துவிட்டு, போனை தூக்கி எறிந்துவிட்டு, அந்த எண்ணெயை சூடாக்கி இந்த அன்பு பரிசை உங்களுக்கு நீங்களே கொடுத்துக் கொள்ளுங்கள். மறுநாள் காலையில் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை கவனியுங்கள். நீங்கள் லேசாக உணர்கிறீர்களா? உங்கள் மனம் அமைதியாக இருக்கிறதா? உங்கள் குடும்பத்தினரிடம் உங்களுக்கு அதிக பொறுமை இருக்கிறதா? நான் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் அந்த மாற்றத்தை உணரும்போது தயவு செய்து இந்த வீடியோவிற்கு திரும்பி வந்து உங்கள் அனுபவத்தை கமெண்ட்களில் பகிருங்கள். உங்கள் கதை வேறொருவர் தனது ஆரோக்கிய பயணத்தை தொடங்க தூண்டுகோலாக அமையலாம். நாம் இங்கே ஒரு சமூகம். நாம் ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்கிறோம். உங்களுக்கு கடுமையான மூட்டு வலி அல்லது ஒற்றை தலைவலி போன்ற ஏதேனும் குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். அடுத்த ஸ்கிரிப்டில் குறிப்பிட்ட எண்ணெய்கள் அல்லது அழுத்த புள்ளிகளை நான் பரிந்துரைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு அடிப்படையிலிருந்து தொடங்குங்கள். பாதபியங்கத்துடன் தொடங்குங்கள். நினைவில் வையுங்கள், உண்மையான ஆரோக்கியம் சிக்கலானது அல்ல. இது விலையுயர்ந்த ஜிம் மெம்பர்ஷிப்கள் அல்லது உலகின் எங்கோ ஒரு மூலையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிதான சூப்பர் ஃபுட்ஸ் பற்றியது அல்ல. உண்மையான ஆரோக்கியம் எளிமையானது. இது நமது வேர்களுக்கு திரும்புவதை பற்றியது. இது நமது உடலின் மொழியை புரிந்து கொள்வதை பற்றியது. இயற்கையுடன் நம்மை இணைக்கும் சிறிய நிலையான பழக்க வழக்கங்களை பற்றியது. உங்களை நீங்களே குணப்படுத்திக் கொள்ளும் சக்தி உங்களிடம் உள்ளது. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உங்களிடம் உள்ளது. ஒவ்வொரு இரவும் ஒரு மாற்றம். எனவே நாளை வரை காத்திருக்க வேண்டாம். இன்றிரவு தொடங்குங்கள். உங்கள் உடல் உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்கள் மனம் உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்கள் எதிர்கால சுயமும் உங்களுக்கு நன்றி சொல்லும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்படியானால் இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்ப வாட்ஸ்அப் குரூப்பிலும் பகிரலாம். யாருக்கு தெரியும், யார் தூக்கம் வராமல் அல்லது மன அழுத்தத்துடன் போராடுகிறார்கள் என்பது. அவர்களுக்கு இது தேவைப்படலாம். மற்றவர்கள் மீது அக்கறை கொள்வதும் ஆரோக்கியத்தின் ஒரு பெரிய பகுதியாகும். மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், சிரித்துக்கொண்டே இருங்கள்.